Tamil பேசும் உறவுகணவருக்கு வணக்கம். இப்போ நான் Batticaloa மாவட்டம் திருப்பரந்துரை டு சேத்துக்குடாக்கு போகிற அந்த வாவிக்குள்ளால போகிற ரோட்ல நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைய தினம் 3 நாட்களாக மட்டக்களப்பில் மழை இல்லை, பலத்த மழை இல்லை. இப்போ ஒரு சில இடங்கள்ல லேசான மழை பெய்யுதுன்னு சொன்னாங்க. இப்போ ஓகேங்க, 3 நாட்களாக மழை பெய்யாத காரணத்தால் இப்போ வாவி நீர்மட்டம் அதிகரித்து இப்போ சில ரோடுகளில், முக்கியமான ரோடுகள்லாம் இப்போ மூடப்பட்டிருந்தது. இப்போ அதெல்லாம் இப்போ வழமை போல் இப்போ போக்குவரத்து செய்யக்கூடிய மாதிரி வந்திருக்கு. என்றால் நீரெல்லாம் இப்போ ஓடிட்டு வத்திதுன்னு சொல்லலாம். இப்போ கடலுக்குள்ள ஓடிட்டு முகத்துவாரத்தின் மூலமாக. இப்போ இன்றைய தினம் நம்ம இப்போ முக்கியமான இடங்களுக்கு போயிட்டு பார்க்க போகிறோம். எப்படி இப்போ 3 நாட்களுக்கு பிறகு எப்படி நிலைமை இருக்குன்று. இப்போ இந்த இடத்துல இப்போ நான் நின்று கொண்டிருக்கிறேன். இப்போ 3 நாட்களுக்கு முதல் இந்த இடத்துல சொல்லலாம், இப்போ என்னோட கழுத்து மட்டத்துக்கு தண்ணி இருந்திருக்கலாம். அப்படியான ஒரு இடம் தான் இது. இங்காலையும் பாவி, இங்காலையும் பாவி இருக்கு. குறைஞ்ச அளவு இடுப்பளவுக்கு நீர் இருந்திருக்கும் இங்கே. ஓகேங்க, இப்போ வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. இப்போ அடுத்தது இப்போதானே இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போதான் நான் ஆரம்பிச்சிருக்கேன் மழை. இப்போ 12ஆம் மாதம் ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது ஜனவரி மாதத்துலேயும் மழை பெய்யுறது தானே. அப்போ அடுத்த மாதம்ன்றது ஒரு முக்கியமானது இப்போ மழை வீழ்ச்சின்னு. அப்போ இது வந்து ஒரு புயல் காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் தான் இது. அப்போ வழமையாகவே என்ன டிசம்பரில் தான் நம்மளோட என்ன கோடை காலம் மழை பெய்கிறது. அப்போ அந்த மழை இன்னும் இருக்குது, அந்த மழைக்கும் வெள்ளம் வரும். அப்போ அதனால் நான் இப்போ இந்த வீடியோவில் என்ன சொல்லிக்கொள்கிறேன்னு சொன்னால், முடிந்த அளவு பணத்தை வந்து சேகரித்து கொள்ளுங்க. இப்போ அவசரத்துக்கு வந்து தேவை. இப்போ என்னுடைய இது நோக்கம் வந்து இப்போ என்ன, இப்போ சில விஷயங்களை வந்து தெரியப்படுத்துவதன் மூலமாக உடனே மைண்டே கிளிக் ஆகும். என்ன ஆமாம் இப்படி நம்ம செய்யணும், அப்போ தான் பாதுகாப்பாக இருக்கலாம் என்று தெரிய வரும். இப்போ சொல்ல போனால் இப்போ பணத்தை வெயில், இப்போ வெயிலுக்கு நின்றா இப்போ வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். அப்போ பணத்தை வந்து சேகரித்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வெள்ளம் ஏற்பட்டால் வந்து என்ன உணவுப் பொருட்கள் எல்லாம் வாங்கி வைக்க வேண்டிய நிலைமை வரும். என்னென்னு சொன்னால் வேலைக்கெல்லாம் போக மாட்டேங்க தானே. அப்போ வீட்டில இருந்து இப்போ பொருட்கள் வாங்கி, உணவுப் பொருட்கள் வாங்கி சாப்பிடக்கூடிய நிலைமை வந்து ஏற்படலாம். அதனால பணத்தை வந்து சேர்த்து வச்சுக்கொள்ளுங்க, உணவுப் பொருட்களை வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. பாதுகாப்புன்றது முக்கியம். அதை முன்னாயத்தத்தோட இருக்கணும். இப்போ பிரச்சனை வாரத்துக்கு முதல்ல நம்ம முன்னாயத்தத்தோட இருக்கணும். ஓகே, வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. நான் ஃபேஸ் எல்லாம் இருக்கு, வெயிலா இருக்கு. ஓகே, முக்கியமான இடங்களை இப்போ நம்ம போயிட்டு பார்ப்போம். அடுத்தது இன்னொரு விஷயம் காட்டணும். இப்போ இந்த மீன் குஞ்சுகளை கண்டாலே என்ன ஒரு ஒரு ஆர்வமா இருக்கு, அதை என்ன பார்க்கணும் இதுன்னு சொல்லி. பாருங்க எவ்வளவு மீன் குஞ்சு ரெண்டு பாருங்க. இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், மீன் குஞ்சுகள் எல்லாம் பாருங்கண்டு. இதுக்குள்ள ஒரு சில ஒரு அளவான முரல் மீன்களும் வந்தது.
என்னன்னு சொன்னால் எனக்கு ஏன் இப்படி பார்க்க ஆச்சரியமா இருக்குன்னு சொன்னால், அந்த தண்ணி இப்போ வார அந்த ஓடி எந்த பக்கம் வெளியாகுதோ அந்த அந்த போக்கு பக்கம் தான் அப்படி மீன் குஞ்சுகள்லாம் குமியுது. அங்கே பாருங்க, அந்த அந்த பாசி கிட்ட பாருங்க, அப்படி சின்ன சின்ன மீன் குஞ்சுகள் எல்லாம் இருக்கு, நிறைய இருக்கு பாருங்க. அப்ப அப்படியே இங்கால வாங்க, இங்கால பக்கம் இருந்து தான் இங்கால தண்ணி போய் கொண்டிருக்கு. ஆனா இங்கால அப்படி மீன் பாருங்க, அப்படி மீன் குஞ்சுகள் பெருசாக இல்லை பாருங்க. எந்த பக்கம் தண்ணி வெளியாகுதோ அந்த இடத்துல தான் மீன் குஞ்சுகள் எல்லாம் குமியுது. இப்போ கும்பலா குமியுது, கொதிக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்க. இந்த ரோட்டால இப்போ வாகனங்கள் இப்போ போய் கொண்டிருக்கு. அடுத்தது இப்போ நிறைய வீதிகள்லாம், முக்கியமான வீதிகள் எல்லாம் மூடப்பட்டது தானே. அப்போ நான் அப்டேட்டுகளை நான் தாரேன் உடனுக்குடன். முக்கியமான அப்டேட்டுகளை நான் என்னுடைய சோசியல் மீடியா மூலமாக நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். சரி, ஓகே, ஓகேங்க. இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. அப்படியே அதுக்கிட்ட போய் பார்ப்போம். இந்த சேத்துக்குடா, அந்த டவுனுக்குள்ளேருந்து சேத்துக்குடாக்கு போகிற ரோடும் வாவி நீர் வார ரோட்டுக்கு அதையும் பார்த்துட்டு அப்படியே வளையரோ பாலத்தையும் போயிட்டு பார்ப்போம். வளையரோ பாலத்தில் போக முடிஞ்சால் தாண்டியடி சைட்டையும் போயிட்டு பார்ப்போம். ஏன்னு சொன்னால் இந்த வயலோரங்கள் எல்லாம் நிறைய தண்ணி எப்படி வாரது, உன்னிச்ச தண்ணி எல்லாம் என்ன அந்த பகுதியால் போகிறது. ஓகேங்க, அப்படி வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. இந்த இடத்துல சரியான வெயிலாக இருக்குது. அப்படியே நாங்கள் வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. சரி, ஓகே மக்களே, இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். சரி, ஓகே, நீங்கள் பார்க்கலாம். போன முறை இதுக்கிட்ட இருந்து தான் வீடியோ எடுத்தேன். அந்த பாதெல்லாம் மூடப்பட்டிருந்தது. நீங்கள் அப்படி போங்க, அப்படி நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ அந்த குப்பைகள் எல்லாம் அடிச்சு வந்துருக்கு பார்த்தீங்களா கரைக்கு. ஓகே, இதுலையும் இதெல்லாம் போக்குவரத்து செய்யலாம். அதில் நீர்ன்றதே இல்லை ரோட்டுக்கு. ஓகேங்க, 3 நாட்கள்லேயே பாருங்க Batticaloa ப்பில் இப்போ எவ்வளோ வெள்ளமாக இருந்தது. நீங்கள் நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. Batticaloa ப்பில் எவ்வளோ வெள்ளமாக இருந்தது. இந்த 3 நாட்கள் மழை பெய்யாமல் வெயில் எரிச்சதால எல்லா நீரும் வத்திட்டு இப்போ எந்தவித சிரமமுமே இல்லை போக்குவரத்துக்கு. இப்போ நம்ம அடுத்தது வளையரோ பாலத்தை தான் நம்ம பார்க்கணும், எப்படியான ஒரு நிலைமையில இருக்குண்டு. சரி, ஓகேங்க, இப்போ வளையரோ பாலத்துக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். அதாவது முன்னுக்கு பெரிய பாலம் இருக்கு. இது அப்படியே என்ன ரெண்டு சைட்லேயும் பாவி இருக்கு. அப்போ நடுவால போகிற ஒரு வீதின்னு சொல்லலாம். இந்த வீதியால் போனால் தான் நிறைய கிராமங்களை போய் சேரலாம். முக்கியமான கிராமங்கள்லாம் இருக்குது. உதாரணமாக என்ன தாண்டியடி, வவுணதீவு, அங்கெல்லாம் நிறைய இருக்குது. சரி, ஓகேங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இப்போ தண்ணின்றதே இல்லை ரோட்டில். இப்போ போக்குவரத்தை மேற்கொள்ளலாம் இந்த ரோட்டால். இப்போ ஒரு மீனவர் கூட சொன்னார், காலையில இருந்தால் இதால் போக்குவரத்தை மேற்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்காம். நேற்றெல்லாம் அதால் போக முடியாத இருந்தது, மூடிப்பட்டிருந்ததாம். அப்போ இப்போ வெளியிடங்கள்ல இருக்கிறவங்க இப்போ வரலாம். இப்போ நிறைய பேர் இப்போ தொலைபேசி மூலமாக உறவினர்கிட்ட கேட்டு தானே வருவீங்க. அப்போ இலகுவாக இருக்குமே. அப்போ தெரியல வானிலை எப்படி மாறுமோ தெரியல. இப்போ பாருங்க, சரியான வெயிலாக இருக்கு. மழை பெய்யுமோ தெரியல, அதெல்லாம் சொல்ல இயலாது தானே. திடீர் திடீர்ன்ற மாதிரி மழை பெய்யுது. ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. அடுத்தது இப்போ நம்ம அப்படியே வவுணத்தீவுக்கு போய் அப்படியே தாண்டியடிக்கு போக போகிறோம். தாண்டியடியில் அந்த வயல்வெளிலாம் இப்போ தாண்டு போயிருக்கிறது, வளமையாகவே தாண்டு போயிருக்கிறது. சரி, ஓகேங்க. இப்போ நாங்கள் இப்போ தாண்டியடியெல்லாம் தாண்டி இப்போ கொக்கொடிச்சோலைக்கு இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இப்போ போகிற வழியில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்க, வயலெல்லாம் ஃபுல்லாக மோசமாகி போய் கிடக்கு இந்த வெள்ளத்தால். பாருங்க, இப்போ அதெல்லாம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்போ பெரும்பாலான வயல்கள் வந்து இப்படியான நிலைமையெல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் வந்த வழியில கூட நாங்கள் பார்த்தோம், நாங்கள் மோசமாயிட்டு. இப்போ விவசாயிகளுக்கு பாருங்க எவ்வளோ ஒரு இழப்பாக இருக்குன்னு பாருங்க. நான் நினைக்கிறேன் இப்போ விவசாயிகளுக்கு இப்போ இந்த இழப்பீடு வந்து அரசாங்கம் கொடுக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. சரி, ஓகேங்க. இன்றைய தினம் இப்போ பாருங்க, இப்போ வெள்ள நீர் வந்து வற்றிட்டு இப்பத்தைய நிலைமையில வந்து இப்போ திருகோணமலை பக்கம் தான் இந்த மாவிலாறு அந்த குளத்துல அணைக்கட்டு உடஞ்சி மக்கள் எல்லாம் இப்போ மாவிலாறு அந்த குளத்தை சுற்றி உள்ள மக்கள், அண்டியுள்ள மக்கள் வந்து ஆபத்தான நிலைமையில இருக்கிறதால அங்க இருந்த அவங்களோட கிராமங்கள்ல இருந்து மக்கள் எல்லாம் வந்து காப்பாற்றுறாங்க, ஹெலிகாப்டர்ல எல்லாம் காப்பாற்றுறாங்கன்ற மாதிரி இப்போ நாங்கள் நியூஸ் பார்த்துனாங்க. சரி, ஓகேங்க. அப்படியே கொக்கொடிச்சொல்லியால போய் மண்முனை பாலம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்படியே அதையும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடிப்போம். அடுத்தடுத்து என்ன நாட்டின் நிலைமை எப்படி மாறுதுன்னு பார்ப்போம். இப்போ மலையக பகுதிகள் எல்லாம் நிறைய மண் சரிவுலாம் நடந்து கொண்டிருக்கு, நிறைய பேர் இறந்திருக்கிறாங்க. என்ன சொல்ற? ஓகே, பார்ப்போம், என் நிலைமையை பார்ப்போம். ஓகே, இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்க, தொடர்ச்சியாக பாருங்க. பார்ப்போம் நிலைமை அங்கே எப்படி இருக்குண்டு. மழை நேரத்தில் உண்மையிலேயே அங்கெல்லாம் போக முடியாத ஒரு நிலைமை. ஏன்னு சொன்னால் ரோடெல்லாம் பிளாக் ஆயிட்டு தானே. ஆனால் இப்போதான் எங்களை பக்கம் வரக்கூடிய மாதிரி தண்ணியெல்லாம் பார்த்துருக்கு. சரி, அப்படியே போவோம் வாங்க. சரி, ஓகே மக்களே, இப்போ மீனுக்கு தூண்டில் போட போகிறேன் பாருங்க. அப்போ என்ன மீன் போட பிடிச்சி வெறுங்க. சரிதான், என்ன சரியா? ஹெல்த்தி என்ன மீன் படும் பண்ணுறீங்க? ஹெல்த்தி தானே? சரி, பாப்போம் என்ன மீன் படுதுன்னு. சொல்லுங்க. வயசு. ஓ, அங்கே வருங்க. எப்படி அந்த இழுக்கும் என்ன?
இப்போ சரியா இழுக்கிற மாதிரி? ஆ வசதியா?
இன்னும்
ஆ ஆ இழுக்கியா? ஆ ஓ அந்த ஆள் பாரமாக தான் இருக்கு. பாஷா இழுக்கியா? சிக்கிப்பட்டு வேணு. இல்லைடா கொஞ்சம் இதாக தான்டா இருக்கு. இந்த படலையா? ஒரு நான் டக்குன்னு எடுத்து ஏரியா என்ன? நீங்கள் ஒரு தடவை இருங்க நல்லா பார்த்து. ஆ பா நீங்களே எடுங்க பாவம். அப்படி அங்கே காட்டு, அங்கே பாவம். இந்த தம்பி கையை காட்டு, எப்படி தம்பி எடுக்கிறான். ஆனால் கெளுத்தி மட்டும்தானே பாடுது இல்லை? வரலையா? இந்த கெளுத்தியா அப்படியே கிட்ட காட்டு. இந்த அளவு தான் பாடும் என்ன? மற்ற நேரம் கல்லடி பிடிச்சி நிற்கிற எவ்வளோடா பாது என்ன? இப்போ எத்தனை மணி தான் எடுத்தது பிடிக்க?
சரி, ஓகேங்க. இப்போ மண்முனை பாலத்துக்கு பக்கத்தில் இப்போ நிற்கிறோம். இதான் ரோடு. இதெல்லாம் என்ன கொக்கட்டிச்சோலைக்கு போகிறது. இப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம், இப்போ தண்ணிகள் ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ 2 நாட்களுக்கு முதல் இதால் போக முடியாத ஒரு நிலைமை தான், வழமை போல தான். என்ன மழைநீர் என்ன அதிகரித்து இந்த வாவி நீங்கள் நோட் பண்ணுங்க. இப்போ இந்த வாவிக்கு பக்கத்தில் இருக்கிற ரோடுகள் வந்து அநேகமாக என்ன கனமழை பெய்து ரொம்பவே என்ன தண்ணி அதிகரித்தால் மூடிப்படும். காரணம் வந்து என்ன வாவி இருக்குது என்ன. சரி, ஓகேங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து இப்போ முக்கியமான அந்த என்ன பாதைகள் வந்து மூடப்பட்டிருந்தது. அது இப்போ என்ன தண்ணி வட்டினதன் காரணமாக இப்போ வழமை போல திரும்பிருக்கு. போக்குவரத்து என்ன வழமை போல மாறிருக்கின்ற ஒரு விஷயத்தை வந்து இந்த வீடியோ மூலமாக நான் தெரியப்படுத்திருக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.